வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி புதன் பகவான் வக்ரம் பெற்று கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். அவர் 2/4/2025 தேதியன்று கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக விருச்சிகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் புதனை வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று சொல்வார்கள். அது மட்டுமில்லாமல் மாதளக்காரகன் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. அப்படிப்பட்ட புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிட ரீதியாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுகின்றனர். அது மட்டுமில்லாமல் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட ஒரு விசித்திர என்று தாங்க சொல்ல வேண்டும். அந்த வகையில் செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். அது மட்டுமில்லாமல் விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றல்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அப்படி வேண்டிக் கொள்ளும் வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். அதே போல்
புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும்
திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவிலூர் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என நம்பப்படுகிறது. அந்த வகையில் விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு, சுக்கிரன் மற்றும் கேது ஆகிய மூவருமே நன்மையை செய்வார்கள். உங்களுக்கு மற்றவர்களால் நன்மை எதையும் எதிர்பார்க்க இயலாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் என்பது உங்களுக்கு திருப்திகரமாக இருப்பினும் செலவுகளும் அதற்கேற்ப சற்று அதிகமாகவே இருக்குங்க. அதே போல் கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இருக்காது. குடும்ப சூழ்நிலை நிம்மதியை அளிக்குங்க. குழந்தைகளுடைய எதிர்கால கல்வி முன்னேற்றம் பெருமையை தருங்க. அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. வயோதிகர்கள் மற்றும் நிரந்தர உபாதைகளுக்கு சிகிச்சை பெற்று வரும் விருச்சக ராசியினர் குறிப்பிட்ட நேரத்தில் மருந்துகள் எடுத்துக்கொள்ள தவற வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம ராசிநாதன் அஷ்டமத்தில் இருந்தாலும் உங்களுடைய தன குடும்ப ராசியை பார்வையிடுகிறார். பொதுவாக எங்கிருந்தாலும் ராசிநாதன் எந்த ராசியை பார்வையிடுகிறாரோ அந்த ராசியின் நன்மையை அதிகரிப்பாருங்க. அதோடு குரு உங்களுடைய ராசியை பார்வையிடுவது சாதகமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். கேது 11ஆம் இடத்தில் பலமாக இருக்கிறார். 5இல் சுக்கிரன் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பொருளாதாரம் என்பது நன்றாக இருக்குங்க. கடன்களும் குறையுங்க. குடும்ப சூழலில் கருத்து வேற்றுமை இன்றி அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தொழில் முன்னேற்றம், கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்குங்க. கலைத்துறையினர் முன்னேற்றம் சாதகமாக அமையும். அதே போல எதிர்பாராத நல்ல செய்திகள் உங்களுடைய காதில் விழும். முக்கிய பிரமுகர்களை சந்திக்கும் வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்து செவ்வாயும் அர்த்தாஷ்டக சனியும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள், உடல் உபாதைகள் ஏற்படுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது எச்சரிக்கையோடு செல்ல வேண்டுங்க. இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுவதை தவிர்த்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அஷ்டம செவ்வாய் என்பதால வார்த்தைகளை அளவோடு பயன்படுத்தி சில விவகாரங்கள்ல அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவானும் அஷ்டமத்தில் செவ்வாயும் இருப்பதால் உங்களுடைய பணிகள்ல நீங்கள் மிகவும் கவனமாக இருப்பது அவசியங்க. எக்காரணத்தை கொண்டும் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. முக்கிய அலுவலக விஷயங்களை பற்றி சக ஊழியர்களுடன் விவாதிக்காமல் இருப்பது நல்லது. அலுவலக பொறுப்புகள் காரணமாக வெளியூர் பயணங்கள் செல்லும் போது ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. கூடுமான வரையில் இரவு நேர பணிகளை தவிர்ப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் செவ்வாயினுடைய நிலையினால இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது அவசியங்க. பிறருடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். பெண்கள் விலையுயர்ந்த அணிகலன்களை அணிந்து கொண்டு தனியாக வெளியில் செல்வது கூடாதுங்க. வெளியூர் பயணங்களின் போது பணம், விலையுயர்ந்த பொருட்கள் களவு போக நேரிடும். பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது அவசியங்க. திருமண முயற்சிகளில் சிறு குழப்பம் மேலிட்டு அதன் பிறகு நல்ல ஒரு வரன் அமையுங்க. அதுவரை பொறுமையாக நிதானமாக இருப்பது அவசியங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உற்பத்தியை சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப அளவோடு வைத்துக் கொள்வது அவசியங்க. பண விஷயங்கள்ல கண்டிப்பாகவும் கவனமாகவும் இருங்க. சந்தையில் கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் லாபம் ஒரே சீராக இருக்குங்க. நிதி நிறுவனங்களினால் அவ்வப்போது பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளிக்கும். சந்தையில் நியாயமற்ற போட்டிகளை சமாளிக்க வேண்டி வருங்க. வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்கள் ஒத்துழைப்பு குறைய கொடுங்க. கூட்டாளிகளினாலும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளிக்கும். இருப்பினும் உங்களுடைய விற்பனையை இவை பாதிக்காதுங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்தது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் மட்டும் அனுகூலமாக இல்லைங்க. கல்வித்துறையுடன் சம்பந்தப்பட்டுள்ள மற்ற கிரகங்களும் சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க. அஷ்டம ராசியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டு பாடங்களை கவனக்குறைவு உண்டாகும். தக்க தருணத்தில் நினைவாற்றல் பாதிக்கப்படுங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு நிதி பற்றாக்குறை ஏற்படக்கூடுங்க. கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அஷ்டம ராசியில் செவ்வாயும் அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவானும் சஞ்சரிக்கும் நிலையில சூரியனும் அனுகூலமாக இல்லைங்க. வயல் பணிகள் சற்று கடினமாக இருக்கும். அடிக்கடி ஆரோக்கியத்தில் பாதிக்கப்படுவதால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இருவருமே காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டிருக்கிறாங்க. சூரியனும் சனி பகவானும் செவ்வாயும் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. அடிக்கடி ஒற்றை தலைவலி, தலை சுற்றல், கை கால்கள் மூட்டு வலி ஆகியவை உடலை வருத்துங்க. கூடுமான வரையில் ஓய்வெடுப்பது நன்மை அளிக்குங்க. சிறு உபாதையானாலும் மருத்துவரிடம் காட்டி சிகிச்சை பெறுவது நல்லது என கிரகநிலைகள் அடுத்து தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கந்த சஷ்டி கவசம் படிங்க. சிவந்த பூக்களால் முருகப்பெருமானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.